இந்த வீடியோவில் வரும் அனைத்தும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல.
Hi guys, welcome to my channel. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி பார்த்த விஷயம் தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தெருநாய் பிரச்சனை வந்துச்சு, எல்லாரும் அதை பற்றி பேசணும்ல. ஸோ நானுமே அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் அவேர்னஸாக, பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ வந்து அதே பிரச்சனை தான், ஆனால் பெருசாக ஒன்றும் இல்லை. அது வந்து இப்போது ஸ்டெரிலைசேஷனுக்காக நாய்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல கவர்மெண்ட், அது வந்து திரும்ப விட்றது இல்லைன்ற மாதிரி நிறையா பிரச்சனை வருது. ஸோ அதை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்க சில பேர். அந்த மாதிரி போராட்டத்தில் வந்து இப்போது ஆக்ட்ரஸ் Nivetha Pethuraj வந்து சேர்ந்துக்கின்னு ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி இப்போ திரும்ப நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. Nivetha Pethuraj வந்து தெருநாய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்கன்ற மாதிரி. ஸோ நிறைய அவங்கள பற்றி பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் சொல்கிறாங்க. அதை பற்றி நம்மளும் பார்க்கலாம். பேசிக்காக ஒரு சின்ன வீடியோ தான். Nivetha Pethuraj என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து நிறைய அதாவது பயம் புத்தி வைக்கிறாங்க கவர்மெண்ட்டு மக்கள்கிட்ட. நாய் கடிச்சா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும், வைரஸ் பரவும், வைரஸ் பரவுது ஓகே கரெக்டு தான், ஆனால் அதுக்கான வேக்சினேஷன்லாம் கரெக்டாக பண்ணணும் நாய்க்கு, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ நிறைய அச்சுறுத்தலான தவறு பொய்யா நிறைய பேருக்கு பயம்புறுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு விஷயத்தில் ஒரு விதத்தில் பார்த்தா அது கரெக்டு தான். ஏன்னா எங்கேயோ ஒரு மூலையில் இப்போது டெல்லியில் இல்லைனா காஷ்மீரில் அங்கெல்லாம் எதனா ஒரு நாய் கடிச்சி எதனா ஒரு இஷ்யூ ஆகி ஹாஸ்பிட்டல் போனால் கூட அதை வந்து இங்கே பெருசாக பிக் நியூஸில் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இப்போ ஆக்சிடென்ட் கேஸு, சாராயம் குடிச்சிட்டு இப்போது ஒயின் ஷாப் அங்கே இருக்குது. ஸோ சரக்கு குடிச்சிட்டு வீந்து ஏஞ்சி சாவறானுங்க எவ்வளோ பேர் இருக்காங்க ஒரு நாளைக்கு இந்தியா ஃபுல்லாக கணக்கு பண்ணால். ஸோ அந்த மாதிரி நியூஸ்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க. இது வந்து ஒரு அரசியலுக்கான ஒரு செய்தியாகவே யூஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் அந்த நாய் கடித்த விஷயம். அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்போ வந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் நீயா நானா ஷோவில் வந்து பேசுவாங்க, அது அப்படியே பூம் ஆகி அதை பற்றி எல்லாருமே பேசியிருப்போம். ஸோ இது வந்து எதுக்காக இந்த மாதிரிலாம் வதந்தி கலப்புறாங்கன்னு தெரிலங்க. ஏன்னா அது கவர்மெண்ட்டு சரியாக அது பண்ணுறது இல்லை தான், நாய்களை பராமரிப்பது இல்லை தான். அது வந்து நம்ம கேட்டே தான் ஆகணும். ஏன்னா உயிரினம், எல்லா உயிரினமே வாழறதுக்கு தான் இந்த உலகம், நம்ம மனிதர்கள் மட்டும் வாழறதுக்கு இல்லை. அதை தான் நிவேதா பெத்துராஜும் சொல்கிறாங்க. அந்த விஷயத்தில் வந்து அவங்க சொல்கிறது கரெக்டு தான். அதுக்கப்புறம் வந்து இந்த வேக்சினேஷன்லாம் கரெக்டாக பண்ணணும். இந்த மாதிரி அதாங்க நிறைய இப்போ நாய்கள்லாம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரவே நாய்கள்லாம் தூக்கி போயிட்டு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே தெரில, திரும்ப கூட்டின்னு வந்து விட மாட்டேன்றாங்க. ஸோ அதுக்காகவே இப்போ நிறைய பேர் போராட்டம் பண்ணுறாங்க. அவங்க கேட்குறதும் கரெக்டு தான். ஆனால் நாய் தானே, நாய்க்காக இவ்வளோ பண்ணணுமா, நம்ம போராட்டம்லாம் பண்ணி அதை மீட்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அந்த உயிரினமும் நம்ம பூமியில் வாழறதுக்கு தகுதியானது தான். அதை வந்து நம்ம தேவையில்லாமல் நம்ம இப்போது நாய் கடிக்க வருதுன்னா அதை கண்டிப்பாக அடித்து தான் ஆகணும். ஏன்னா வேறு வழி இல்லை, நம்ம உயிரை காப்பாற்றிக்க நம்ம அடித்து தான் ஆகணும். ஸோ அங்கே யாரும் அடிக்காதுன்னு சொல்லக்கூடாது, ஏன் அடிச்சேன்னு கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அதுவே தானாக ஒரு நாய் இருக்குது, அது ரோட்டில் போகுது, யாரும் எதுவும் பண்ணல, அமைதியாக இருக்குது, பத்துன்னு இருக்குது போகுதுனாக்கா அது யாரும் எதுவும் பண்ண போகிறதில்ல. அது வேணும்னே போயிட்டு யாரும் அடிக்க போகிறதில்ல. ஸோ அது வேணும்னே போய் அடித்தாங்கன்னா அவங்கள கேட்கலாம், ஏன் அது கம்முன்னு தானே இருக்குது, அது ஏன்பா அப்படி பண்ணுற அப்படின்ட்டு. ஸோ அது நார்மலாக எல்லாருமே கேட்குற விஷயம் தான். அந்த மாதிரி ஒரு சிம்பிளான விஷயம் தாங்க இது. இதெல்லாம் அவ்வளோ பெரிய மேட்டரே இல்லை. ஆனால் கவர்மெண்ட் வந்து இதை கரெக்டாக பராமரிக்காமல் அந்த வேக்சினேஷனும் சரி ஸ்டெரிலைசேஷனும் சரி எதுவுமே ஒழுங்காக பண்ணாமல் விட்டதுனால இப்போது தெருநாய்கள் வந்து நிறையா ஆயிடுச்சு. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. அது கூட நம்ம நாட்டு நாய்கள் வந்து அந்த அளவுக்கு டேஞ்சரும் கிடையாது. ஸோ 1, 2 கொஞ்சம் டேஞ்சராக பண்ணலாம். ஆனால் எல்லாமே அப்படி பண்ண முடியாதுல்ல. இப்போ அவங்க சொன்ன மாதிரி தான் அந்த ஆக்ட்ரஸ், ஒருத்தர் எதனா தப்பு பண்ணிட்டாங்கனாக்கா மொத்த பேரையும் கொன்னுடுவீங்களான்ற மாதிரி, ஒரு நாய் தப்பு பண்ணிச்சுன்னா எல்லா நாயுமே சாவச்சிடுவீங்களா, அந்த மாதிரி தான். ஸோ ரெண்டுமே பார்த்து தான் ஆகணும். மனிதர்களையும் பார்க்கணும், நாய் எல்லா உயிரினங்களையும் பார்க்கணும் தான். ஸோ Nivetha Pethuraj வந்து பேசுனது கரெக்டாக தான் படுது. ஆனால் அவங்க வந்து நாய்க்காக குரல் கொடுக்குறாங்களே, ஆனால் மனிதர்களுக்காக குரல் கொடுக்கல. ஸோ அதனால நிறைய பேருக்கு வந்து நம்ம நாய்க்கெலாம் வந்து பேசுகிற, ஆனால் மனிதர்கள் எவ்வளோ பேர் அங்கங்கே எப்படிலாம் சாக்குறாங்க, அதை பற்றி பேச மாட்டேங்கிற. ஸோ மக்கள் மேலே அன்பு இல்லையா, நாய் மேலே மட்டும்தான் அன்பா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. எது எப்படியோங்க, ஃபைனலாக நாய்களை வந்து கட்டுப்படுத்தி கண்ட்ரோலாக கொண்டு வந்தால் ஓகே. அது எடுத்ததும் இந்த மாதிரி கண்ட்ரோலில் கொண்டு வர முடியாதுங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான், அது ரொம்ப டைம் எடுக்கும். இவங்க எடுத்ததும் நாய் எல்லாம் புடிச்சு போய் போட்டு எங்கன்னா ஒரு குடோனில் சாகடிச்சிட்டா எல்லாம் முடிஞ்சிருமான்னா அது ரொம்பவே ஒரு மனிதாபிமானமற்ற செயல். அதெல்லாம் அது பண்ணக்கூடாது, அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்டெரிலைசேஷன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணலாம், வேக்சினேஷன் பண்ணலாம் அந்த நோய் பரவாமல் இருக்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்கவும் முடியும், அதை படிப்படியாக தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிறது கரெக்டு தான். இருந்தாலும் நாய்க்காக வரவங்க மனிதர்களுக்காக வர்றதில்லை நிறைய பேர். அந்த விஷயத்தில் வந்து எனக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஏங்க இப்போலாம் அந்த 2.0 படத்தில் காமிச்சிருப்பாங்கல்ல, ஒரு பறவைகள் இனமே நிறையா அழியுதுன்ட்டு ஒருத்தன் போயிட்டு டவர் கம்பத்தில் தூக்கு மாட்டின்னு சாகுறான். அதெல்லாம் அவனை வில்லனாக போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. ஆனால் அவனுடைய நோக்கம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். அந்த படத்தில் காமிச்சது வந்து பாதி உண்மையாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த ரேடியேஷன்னால நிறைய பறவைகள் கேன்சர் ஆகுது, செத்து போகிறது, அந்த மாதிரிலாம். ஸோ மனிதர்களுக்குமே அந்த பாதிப்பு இருக்குது, ஆனால் கொஞ்சமாக இருக்குது. அது போக போக அந்த வியாதிகளாக நோய்களாக காட்டும். ஸோ அப்போ யாரும் பறவைக்காக குரல் கொடுக்கலையே, இந்த மாதிரி இன்டர்நெட்டை வந்து அளவாக யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டுலாம். ஸோ அது என்ன பண்ணுறது, காலம் மாற மாற அந்த மாதிரி ஒரு ஒரு உயிரினங்கள்லாம் அழிஞ்சிக்கின்னு தான் வரும். கடைசியில் நம்மளும் அழிஞ்சு தான் போவோம். ஸோ இது தவிர்க்க முடியாதது. இருந்தாலும் நம்மளாக முன்னெடுத்து எதையும் அழிக்கக்கூடாது. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்னது கரெக்டு தான். இருந்தாலும் நிறையா மனிதர்களுக்காகவும் குரல் கொடுக்கணும். ஏன்னா எங்கள் லட்சக்கணக்கில் கொடுத்து நாயெல்லாம் வாங்கி ஏன் வளர்க்கணும்? நம்ம ஊரில் எவ்வளோ பேர் சுத்தமாக வசதி, அதாவது வாழறதுக்கே சாப்பாட்டுக்கே இல்லாமல் காசு இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணலாம். எவ்வளோ குழந்தைகள் சின்ன சின்ன பசங்கள்லாம் அனாதை இல்லத்தில் இருக்குங்க, படிக்கும் வசதி இல்லாமல், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அது சூர்யா ஒரு ஃபவுண்டேஷன் பண்ணி பண்ணுறாருல்ல அகரம், அந்த மாதிரி எதனா ட்ரை பண்ணலாம் சின்னதாக. இப்போது பாலா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காருல்ல, அந்த மாதிரி எதனா பண்ணலாம். அவர் வீடியோவாக பண்ணுறது தான் இப்போ எல்லாருமே தப்பு சொல்கிறோம். அவர் ஹெல்ப் பண்ணுறதை யாருமே தப்பு சொல்லல. நான் கூட என்ன சொல்லியிருப்பேன்னா, என் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டு காட்டணுமா அப்படின்னு தான் கேட்டிருப்பேன். ஏன்னா அது ஒரு பாசிட்டிவாக சொல்கிறாங்க, அந்த மாதிரி வீடியோ போட்டு காட்டினாக்கா அந்த மாதிரி பார்த்துட்டு நிறைய பேர் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க கேமராவுக்கு முன்னாடி மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுவுமே சீட்டிங்காக இருக்கும், ஏமாத்து வேலையாக இருக்கும். அவங்க ஆளுங்களே செட் பண்ணி பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த கை உதவுறது அந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ விஷயம் இருக்குங்க. அவங்கள மாதிரி பண்ணுங்க, நம்ம பண்ணணும் அவங்கள மாதிரியும் கண்டிப்பாக. ஆனால் வீடியோ எடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. வீடியோ எடுக்காமல் யாருக்கும் தெரியாமல் மூடி மறைச்சலாம் எதுவும் பண்ண தேவையில்ல. கேஷுவலாக பண்ணிட்டு போகணும். இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. அதனால் முதல்ல மனிதர்களை பாருங்கள், அதுக்கப்புறமேட்டுக்கு மிருகங்களை பார்க்கலாம். நாய் இப்படி கடிக்குதா, எங்கேயோ ஒரு மூலையில் கடிக்குதுன்னா கூட இங்கே கடிச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா நாய் கடிச்சு அப்படின்றது. ஸோ பெரிய பரபரப்பு நியூஸாக போடுறது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா போன விஷயத்துலேயே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசுனதுலேயே மீடியா எல்லாமே இந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள வந்து அட்டாக் பண்ணி பேசுகிற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாருமே தெருநாயை அட்டாக் பண்ணி தெருநாயை வேணான்ற மாதிரி, தெருநாயை என்ன பண்ணிக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் பேசுனாங்க. சப்போர்ட்டாக யாரும் பேசலை. நம்ம வந்து பொதுவாக தான் பேசணும், இவங்களுக்கு சப்போர்ட் அவங்களுக்கு சப்போர்ட்டுலாம் பேசக்கூடாது. இது வந்து பொதுவான்னு பார்த்தீங்கன்னா நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது நாயினால். ஸோ நம்ம வந்து கரெக்டான ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்தால் தான் அந்த நாய்களை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஆக்டர்ஸு ஆக்டருங்க அவங்களுமே இந்த மாதிரி ஒரு உயிரினங்களுக்குன்னு மட்டும் இல்லாமல் பொதுவாகவே மக்களுக்காக எதனா இப்போ கோவையில் ஒரு பொண்ணுக்கு அந்த ரேப் இஷ்யூ நடந்துச்சுல, அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் வரும்போது கொஞ்சம் பேசினா நல்லாயிருக்கும். அதை பற்றி அவேர்னஸ் கிடைக்கும் மக்களுக்கிட்ட, இந்த மாதிரிலாம் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்குமே சமூக அக்கறை இருக்குது அப்படின்ட்டு மக்களுக்குமே தெரியும்ல. ஸோ எல்லாருக்குமே சமூக அக்கறை இருக்கணும்ல. அதுவும் இல்லாமல் ப்ரொட்டஸ்ட் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ Nivetha Pethuraj போயிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் பண்ணவே கொஞ்சம் பூம் ஆனதுக்கு காரணம் அங்கே ஒரு ஆக்டர்ஸு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கே தெரியும் அவங்க கிசு கிசுலாம் நிறையா இருக்குது அவங்க மேலே. ஸோ அதனால் அவங்க நாயை பற்றி வேறு பேசியிருக்காங்களா, ஸோ எல்லாமே ஒன்றா இருக்கவே பிரச்சனை அவங்க பேசுனது வந்து நல்லா ரீச் ஆயிடுச்சு.